வெருள்மன மாயை வினைஇருள் நீக்கியுள் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி.
மனதின் தன்மையானது திகைப்படைதலும் பயம் அடைதலும் ஆகும். அதனால்தான் பெருமானார் மனதை வெருள் மனம் என்றார். அந்த மனமானது மாயைக்கு வசப்பட்டு மாயைக்கு அடிமையாக இருப்பதால் மனதிற்கு அடுத்ததாக மாயை கூறப்பட்டது. மாயை என்பது பொய் மற்றும் ஆசை. மனமானது ஆசையின் வசப்பட்டவுடன் அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள நிறைய செயல்பாடுகள் தோன்றுகிறது. அந்த செயல்பாடு வினையாகிறது, அதாவது கர்மா எனப்படுகிறது. இதை குறிக்கவே மாயைக்கு அடுத்து வினையை குறிப்பிட்டார் பெருமானார். அதனால் வருகின்ற பலனை அனுபவிப்பது நான் என்கின்ற ஆணவம். பெருமானார் இருள் என்றது இந்த ஆணவத்தை தான். எப்பொழுதும் திகைப்புற்றும் பயந்தும் விளங்குகின்ற மனதையும் அந்த மனதை வசப்படுத்துகின்ற மாயைகளையும் அதன் விளைவின் செயலாகிய கர்மாவையும் கர்மாவை செய்து முடித்து களிப்பில் மிதக்கின்ற நான் என்கின்ற இருள் ஆணவத்தையும் நீக்கி எனக்குள்ளே அருள் என்கின்ற தீபத்தை ஏற்றியவர் எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்குகின்ற இயற்கை உண்மை கடவுள் என்கிறார் பெருமானார்.